இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது எட்டாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இயல் இரண்டு இயற்கை என்னும் தலைப்பில் உள்ள ஈடிலா இயற்கை என்ற தலைப்பில் நிலம் பொது பற்றி பார்க்க போகிறோம். இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது. அப்பேற்பட்ட பரந்து விரிந்த இப்புவியானது இயற்கை வளங்களால் சூழப்பட்டுள்ளது. இயற்கை கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என பஞ்சபூதங்களும் இயற்கை வளமாகும். இயற்கை வளத்தை சூழ்ந்தே மனிதன் படைக்கப்பட்டுள்ளான். நாம் பார்க்கும் பாடப்பகுதியில் அவர்களுடைய சொந்த நிலமான சொந்த இடம், இயற்கை சூழலால் சூழப்பட்ட இடத்தை குடிய பழங்குடியினரின் தலைவராக விளங்கிய சியாட்டல் இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் ஒன்று எழுதினார். அக்கடிதம் தான் இப்பாடப்பகுதி. அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள்தான் சுகுவாமிஸ் பழங்குடியினர். அவர்களின் தலைவராக விளங்கியவர் சியாட்டல். அவர் அப்பகுதியில் உள்ள இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் ஒன்று எழுதினார். அக்கடிதத்தை பற்றி பார்ப்போம். மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்த பூமிக்கு அணுக்கமாக உள்ள வானத்தை எப்படி வாங்கவோ விற்கவோ முடியும்? இவ்வாறு செய்ய வேண்டுமென்ற எண்ணமே வேடிக்கையாகத்தான் தோன்றுகிறது. காற்றின் தூய்மையும் நீரின் உயர்வும் யாருக்கும் சொந்தமானவை அல்ல. அப்படி இருக்கையில் நீங்கள் அவற்றை எவ்வாறு விலை கொடுத்து வாங்க முடியும்? இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானவையாகும். கூடவே மின்னும் ஒளியுடைய ஒவ்வொரு ஊசி இலையும், எல்லா கடற்கரைகளும், கருமரங்களில் தவழும் பனித்துளிகளும், இன்னிசை எழுப்பி திரியும் பூச்சி வகைகளும் எம் மக்களின் நினைவிலும் வாழ்விலும் மிகவும் புனிதமானவை. பாலூறும் மரத்திலிருந்து ஒழுகும் திரவம் கூட செவ்விந்தியர்களின் நினைவுகளை சுமந்து நிற்கின்றது. எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை. ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். நாங்கள் இந்த மண்ணுக்கு உரியவர்கள். இந்த மண்ணும் எமக்கு உரியதாகும். இங்குள்ள நறுமணம் மிகுந்த மலர்கள் யாவும் எமது சகோதரிகள். மான்கள், குதிரைகள், கழுகுகள் போன்ற அனைத்தும் எமது சகோதரர்கள்.
மலை முகடுகள், பசும்புல்வெளிகளின் பனித்துளிகள், மட்டக் குதிரைகளின் உடல் சூட்டில் இதமான கதகதப்பு போன்றவை யாவும் இங்குள்ள மனிதர்கள் எல்லாம் ஒரே குடும்பம். வாஷிங்டனின் பெருந்தலைவர் எங்கள் நிலங்களை வாங்க விருப்பம் தெரிவித்து சொல்லி அனுப்பிய போது நாங்கள் மன நிறைவுடன் வாழ எங்களுக்கென்று தனியிடம் ஒதுக்கித் தருவதாகவும் கூறியிருக்கிறார். எனவே அவர் எங்களுக்கு தந்தையாகவும் நாங்கள் அவருக்கு பிள்ளைகளாகவும் ஆகிறோம். எனினும் இந்நிலமானது எங்களுக்கு மிகவும் புனிதமானது என்பதால் இதற்கு சம்மதி சம்மதி சம்மதிப்பது என்பது மிகவும் இயலாத ஒன்றாகும். இந்நிலையில் எங்களுடைய நில நிலத்தை வாங்கும் உங்கள் திட்டத்தை பற்றி சிந்திப்போம். ஏரிகளில் பிரதிபலிக்கும் நினைவு எச்சங்கள் எம் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளை நினைவு கூர்பவை. இந்த நீரின் முணுமுணுப்புகள் எம் பாட்டன்மார்களின் குரல்களாகும். இந்த ஆறுகள் யாவும் என் உடன் பிறந்தவர்கள். இவர்கள்தாம் என் தாக்கத்தை தீ தாகத்தை தீர்க்கிறார்கள். எம் மக்களின் தோணிகளையும் இவர்களே சுமந்து செல்கின்றனர். குழந்தைகளுக்கு உணவளிக்கின்றனர். இங்குள்ள ஓடைகளிலும் ஆறுகளிலும் ஓடும் வனப்பு மிகு நீரானது வெறும் தண்ணீர் அன்று, எமது மூதாதையரின் குருதியாகும். இந்நிலம் புனிதமானது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள். எமது வாழ்வு முறையின் சிறப்புகள் உங்களுக்கு தெரியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியும் அதற்கு அடுத்துள்ள நிலப்பகுதியும் உங்களுக்கு ஒன்றுதான். நீங்கள் அயலவர்கள். இந்நிலத்திலிருந்து தேவையானவற்றை எடுத்துச் செல்லவே நீங்கள் இங்கு வருகின்றீர்கள். இப்பூமியானது உங்களின் உடன் பிறந்தார் அன்று, பகைவரே. இதனை வென்று கையகப்படுத்திய பின் நீங்கள் வேறு இடத்திற்கு நகர்ந்து விடுவீர்கள். நீங்கள் உங்கள் தந்தையர்களின் இடுகாடுகளை கூட மறந்துவிட்டு வெகு தூரம் சென்று விடுவீர்கள். பிறப்புரிமைக்குரிய சொந்த மண்ணையும் கூட நீங்கள் மறந்து விடுவீர்கள். நிலத்தை வாங்குவதும் விற்பதும் உங்களுக்கு ஆடுகள் அல்லது மணிகள் விற்பது போன்றவை. உங்களுடைய கோரப் பசியானது இப்பூமியை கொன்றொழித்து பாழாக்கி அதனை பாலைவனம் ஆக்கிவிடும். ஆனால் நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள். எங்களுடைய வாழ்வு முறை உங்களுடைய முறையிலிருந்து எந்த அளவு மாறுபட்டது என்பது எமக்கு துல்லியமாக தெரியாது. உங்களுடைய நகரங்களின் காட்சிகள் எல்லாம் எமது செவ்விந்தியர்களின் கண்களை உறுத்துகின்றன. உங்கள் நகரங்களில் அமைதியான இடம் எதுவும் இல்லை. நீங்கள் வாழும் எந்த ஓர் இடத்திலும் அசைந்தாடும் இலைகளின் ஓசைகளோ பூச்சி இனங்களின் ரீங்காரங்களையோ கேட்க முடிவதில்லை. மாறாக சடசட ஒலிகள் காதை பிளக்கின்றன. மகிழ்வூட்டும் இராக்கூவர் பறைகளின் பறவைகளின் ஒலிகளையோ குளத்தைச் சுற்றி கேட்கும் தவளைகளின் கூச்சல்களையோ கேட்காத வாழ்வென்ன வாழ்வு? நான் ஒரு செபியந்தியன் என்பதால் இதனை எவ்வாறு புரிந்து கொள்வதென தெரியவில்லை. எம் மக்கள் யாவரும் அமைதியான குளத்தின் முகத்தை முகந்து வரும் தென்றலின் இன்னோசையை, நடுப்பகலில் பெய்யும் மழையால் எழும் மண் வாசனையையும், தேவதாரு மரத்திலிருந்து பறக்கும் இலைகளின் ம மணத்தையும் நுகர்வதை விரும்புகிறார்கள். நாங்கள் காற்றை மிகவும் மரி மதித்து போற்றுபவர்கள். விலங்குகள், மரங்கள், மனிதர்கள் உள்ளிட்ட யாவற்றுக்கும் சுவாசித்தல் பொதுவானது. பொதுவான ஒரு காற்றையே இவை யாவும் சுவாசிக்கின்றன. நீங்கள் சுவாசிக்கும் காற்றை பற்றி சிந்தித்ததில்லை. இந்த காற்றானது அனைத்து உயிர்களையும் காக்கிறது. இவ்வுணர்வுகளை சுமந்து நிற்கும் காற்றின் இன்றியமையாமையை நாங்கள் நிலத்தை விற்றுவிட நேர்ந்த பின்னரும் நீங்கள் மறக்கவே கூடாது. எங்கள் கால்களை தாங்கி நிற்கும் இந்த நிலமானது எம்முடைய பாட்டன்மார்கள் எறிந்த சாம்பலால் ஆனதாகும். இந்நிலமே எங்கள் தாயாகும். எமது உறவு முறையாரின் வளமான வாழ்வால் ஆனதே இந்நிலமாகும். இதனை நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது போல் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அப்போதுதான் அவர்கள் இந்நிலத்தை மதிப்பார்கள். இப்பூமியின் மீது எது வந்து விழுந்தாலும் அவையெல்லாம் பூமி தாயின் மீது வந்து விழுவனவே ஆகும். மேலும் இப்பூமியின் மீது மக்கள் துன்பப்படுமா துன்பப்படக்கூடுமானால் அது அவர்கள் தம் தாய் மீது துப்புவதற்கு ஒப்பானதாகும். இந்நிலமானது கடவுளும் மதிக்கக்கூடிய ஒன்றாகும். ஆகவே இதற்கு கெடுதல் செய்வதென்பது அதனை படைத்த கடவுளை அவமதிக்கும் செயலாகிவிடும். நீங்கள் மற்ற பழங்குடியினரை காட்டிலும் முன்கூட்டியே இந்நிலத்தை விட்டு செல்லக்கூடும். நீங்கள் படுத்துறங்கிய இடத்தை நீங்களே அசுத்தப்படுத்தினால் ஒரு நாள் இரவு நீங்கள் உங்கள் குப்பைகளுக்குள்ளேயே மூச்சு முட்டி இறந்து போகக்கூடும். இப்பகுதியில் உள்ள எருமைகள் கொல்லப்படுவதையும், எங்கு பார்த்தாலும் மக்கள் நடமாட்டம் அதிகரிப்பதையும், தொன்மையான மலைகளை மறைத்து தொலைபேசி கம்பிகள் பெருகி வருவதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இங்கிருந்த புதற்காடுகள் எங்கே சென்றன? மலை கழுகுகள் எங்கே சென்றன? விரைவாக ஓடக்கூடிய மட்ட குதிரைகளும் வேட்டையாடி அழித்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. நாங்கள் எங்கள் நிலத்தை விற்பதாக இருந்தால் எங்கள் நிலத்தை நாங்கள் நேசிப்பது போலவே நீங்களும் நேசியுங்கள். நாங்கள் எப்படி காப்பாற்றி வைத்திருந்தோமோ அப்படியே காப்பாற்றுங்கள். முழுமையாக விருப்பத்தோடு உங்கள் குழந்தைகளுக்காக இந்நிலத்தை போற்றி காப்பாற்றுங்கள். நிலத்தை நேசியுங்கள், இயற்கை நம் எல்லோரையும் நேசிப்பது போல. தங்கள் உண்மையுள்ள சியாட்டல். இப்பகுதி பக்தவத்சல பாரதி எழுதிய தமிழ் பழங்குடிகள் என்னும் நூலில் இருந்து எடுக்கப்பட்டது.